அனைவருக்கும் வணக்கம். கடந்த முப்பதாம் தேதி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் திரு வைகோ அவர்கள் ஒரு பேட்டியிலே தலித்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு முத்துராமலிங்க தேவர் அவர்கள் தன்னுடைய சொத்து பத்தையெல்லாம் எழுதி வைத்த தலைவர் என்று பேசியிருக்கிறார். தலித் என்னும் அடையாளத்தை தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் எதிர்த்து வருகிறோம். தற்பொழுது தேவேந்திரகுல வேளாளர் என அரசாணை பெற்று ஏழு உட்பிரிவுகளை ஒன்றிணைத்து ஒரே பெயரில் இன்றைக்கு நாங்கள் அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். அது இங்கே இருக்கின்ற மூத்த அரசியல்வாதி வழக்கறிஞருமான வைகோவுக்கு தெரியாதா என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. தலித் என்னும் பெயரை உச்சநீதிமன்றமே உச்சரிக்கக்கூடாது என்று உத்தரவு போட்டிருக்கிறது. தலித் என்னும் சொல் தமிழ் சொல்லே கிடையாது. தலித் என்னும் சொல் இடைச்சொல். இடைக்காலத்திலே தலித்து என்னும் சொல் இங்கே தமிழகத்துக்குள் நுழைந்த சொல் என்பதை வைகோ அவர்களுக்கு தெரியாதா? அப்படி இருக்கும்போது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் தொடர்ந்து பட்டியல் வெளியேற்ற நாங்கள் கேட்கின்றோம். தேவேந்திரகுல வேளாளர்களை எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று சொல்லி நாங்கள் தொடர்ந்து போராடுகிறோம். தலித் என்னும் அடையாளம் எங்கள் மீது புகுத்தாதீங்கள் என்று நாங்கள் சொல்லுகின்றோம். பட்டியல் என்னும் சிறையை உடைக்க வேண்டும் என்று சொல்லி தொடர்ந்து நாங்கள் போராட்ட களத்தில் நிற்பது திரு வைகோ அவர்களுக்கு தெரியாதா என்ற ஒரு கேள்வி இந்த காலகட்டங்களிலே நிலவுகிறது. ஐயா வைகோ அவர்கள், உங்களுடைய போக்கை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். தேவேந்திரகுல வேளாளர் என்று சொல்லி உச்சரிக்க முடிந்தால் உச்சரியுங்கள், இல்லை என்றால் நீங்கள் எங்களுடைய பெயரை பயன்படுத்த வேண்டாம் என்பதை நீங்கள் முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என் இனமான தமிழ் சொந்தங்களே, தொடர்ந்து இந்த சமூகம் மூத்த தமிழ் சமூகம், அதோடு மட்டுமல்லாமல் உழவு தொழில் புரிகின்ற சமுதாயம், உழவு தொழிலை முக்கியமாக தொழிலாக கொண்டு முதன்மையான தொழிலாக கொண்டு இன்று வரை ஒரு சமுதாயம் இந்த மண்ணிலே வாழ்கிறது என்று சொன்னோமானால் அது தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள்தான். நாங்கள் கடந்த காலங்களிலே எங்களுடைய ஆட்சி அதிகாரம் இந்த சமூகத்தினுடைய அனைத்தையும் இழந்து இன்றைக்கு தமிழ் சமூகம் இந்த மண்ணிலே தலித்துக்களாக அரிஜனனாக அடையாளப்படுத்தப்பட்டு இன்றைக்கு இவர்களெல்லாம் தலித்துக்கள் கீழ் ஜாதியினர் என்று இங்கே அரசியல் சூழ்ச்சியின் காரணமாக பேசி பேசப்பட்டோம் தவிர நாங்கள் ஒன்றும் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல, நாங்கள் ஒன்றும் தலித்துகள் அல்ல. இன்றைக்கு தமிழகத்திலே முதன்மையான சின்னங்கள் அனைத்துமே அடைய தமிழகத்தினுடைய அடையாளங்கள் அனைத்துமே தேவேந்திரகுல வேளாளனுடைய பெயரை சொல்லாமல் எதுவும் இருக்காது. தமிழகத்தில் இருக்கின்ற கோயில்களாக இருக்கட்டும், தமிழகத்தில் இருக்கின்ற எந்த ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு நிகழ்வாக இருக்கட்டும், அதில் தேவேந்திரனுடைய பங்கீடு கண்டிப்பாக இருக்குது. மூத்த தமிழ்குடி தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் வைகோ போன்ற தமிழர் அல்லாதோர் இன்றைக்கு தமிழ் தமிழகத்தினுடைய மூத்த தமிழர்களை இதை கே அவர்களுடைய அடையாளத்தை அழிப்பதாகத்தான் நாங்கள் பார்க்க முடிகிறது. தலித் என்னும் சொல் இன்றைக்கு media வில் கூட தலித் என்னும் சொல்லை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை உச்சரிக்கக்கூடாது என்று சொல்லி மீடியாக்களுக்கும் கூட நாங்கள் கடுமையாக கூறி வருகின்ற இந்த வேளையிலே வைகோ அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் என்று உச்சரிப்பதற்கு முன்பாக தலித்து தேவேந்திர குல வேளாளர் என்று சொன்னதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். உங்கள் மீது நல்ல நன்மதிப்பு வைத்திருந்தோம், உங்கள் மீது நல்ல மரியாதை வைத்திருக்கின்றோம். மூத்த அரசியல்வாதி, விஷயம் தெரிந்த அரசியல்வாதி. அப்படி இருக்கும்போது நீங்களே ஒரு சமூகத்தினுடைய உணர்வை புரிந்து கொள்ளாமல் பொது வெளியிலே தலித் என்று அடையாளப்படுத்துவது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு விஷயமாக நாங்கள் இந்த நேரத்திலே பதிவு செய்கின்றோம். தலித் எனும் சொல்லை தேவேந்திரன், நீங்கள் யார் மற்றவர்கள் தலித் என்பதை ஏற்றுக்கொள்கின்றவர்களே நீங்கள் தலித் என்று சொல்லுங்கள், நாங்கள் அதை வேண்டாம் என்று சொல்லலை. நாங்கள் தலித் என்னும் அடையாளத்தை தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் ஏற்றுக்கொள்ளவில்லை. பட்டியல் சிறை உடைப்பதற்கு நாங்கள் போராடி கொண்டு இருக்கின்றோம். இந்த வேளையிலே உங்களை போன்றவர்கள் தலித் என் தலித் என்று சொல்லி மேலும் மேலும் அடையாளப்படுத்துவது என்பது இந்த சமூகத்தை மேலும் மேலும் கீழே கொண்டு போவதற்காகத்தான் நாங்கள் பார்க்க முடிகிறதே தவிர இது ஒரு பொழுதும் எங்களுடைய உயர்வுக்கு வழிவகுக்காது. அதே வேளையிலே முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் தன்னுடைய சொத்து பத்தை எல்லாம் தேவேந்திர குல வேளாளருக்கு எழுதி வைத்தார் என்று சொல்கிறீர்கள். இரண்டே இரண்டு தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் அங்கே அவர் பணி செய்தனால் எழுதி வைத்திருக்கிறார். அதை சொன்ன வைகோ அவர்கள் மாற்று சமுதாயம் எத்தனை தேவருக்கு எழுதி வைத்திருக்கிறார், எத்தனை கோணருக்கு கோணாருக்கு அவர் எழுதி வைத்திருக்கிறார், மற்ற சமுதாயத்திற்கு எத்தனை பேர்த்துக்கு எழுதி வைக்கிறார் என்பதை ஏன் அவர் சுட்டிக்காட்டவில்லை, ஏன் அவரை சொல்லவில்லை? அப்போ தலித் என்று இந்த சமுதாய மக்களை அசிங்கப்படுத்த வேண்டும் நோக்கத்தின் அடிப்படையில் நீங்கள் சொன்னதாக இருக்கிறது. ஏன் சொத்து பத்தியில் மற்ற சமுதாயத்துக்கு எழுதி வைத்திருக்கிறார், தேவர் சமுதாயத்துக்கு எழுதி வைத்திருக்கிறார், கோணார் சமுதாயத்துக்கு எழுதி வைக்கிறார், அதை சேர்ந்த ஒரு சில பேர்த்துக்கு எழுதி வைத்திருக்கிறார். அதெல்லாம் ஏன் வைகோ அவர்கள் சொல்லவில்லை? ஏன் குறிப்பாக தலித்து தேவேந்திர குல சமுதாயத்துக்கு மட்டும் இவர் எழுதி வைத்தார் என்று சொல்வது என்பது இந்த சமுதாயத்தை சிறுமைப்படுத்துவதாகத்தான் பார்க்கிறது. வைகோ ஐயா அவர்கள் தங்களுடைய போக்கை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் தமிழ்நாட்டிலே நாங்கள் போராட்ட களத்திலே நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதை இந்த நேரத்திலே மருத மக்கள் கழகத்தின் சார்பாக எச்சரிக்கை விடுக்கிறேன். தோழர்களே, வணக்கம்.